டாக்டர் சுபோத்தின் கதை விடுதலை, அர்ப்பணிப்பு மற்றும் எல்லையற்ற இரக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமாகும். வெறும் 13 வயதில் அவர் தன்னுடைய தந்தையை மாரடைப்பால் இழந்தார். அவருடைய தாயின் நோய் மற்றும் கடுமையான வறுமை ஆகியவற்றால் அவர் உயிர் வாழ தெருக்களில் பொருட்களை விற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஆனால் அவர் ஒரு மருத்துவராக வேண்டும் என்ற தன்னுடைய கனவை ஒருபோதும் கைவிடவில்லை. இன்று வாரணாசியின் மதிப்பிற்குரிய குடியிருப்பாளராக டாக்டர் சுபோத் எண்ணற்ற உயிர்களை தொட்டுள்ளார். குழந்தைகளுக்கு 37,000த்திற்கும் அதிகமாக இலவச அறுவை சிகிச்சைகளை செய்துள்ளார். அவருடைய நம்ப முடியாத தன்னலமற்ற தன்மை மற்றும் குணப்படுத்துவதற்கான அர்ப்பணிப்பு உண்மையிலேயே ஊக்கமளிக்கிறது. இன்று அவருடைய உன்னதமான பணிக்கு நம்முடைய பாராட்டுகளை தெரிவிப்போம். ஒரு குடும்பத்திலோ, ஒரு ஸ்தாபனத்திலோ அல்லது ஒரு சமுதாயத்திலோ உண்மையான அன்பு உள்ளவர்களால் தியாகம் செய்யாமல் இருக்க முடியாது. உண்மையான அன்புள்ளவர்களால் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியாமல் இருக்க முடியாது. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். நமது வாழ்க்கையில் கடவுள் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் என்ன? அதை யார் யாருக்கு எப்படி எப்படி நாம் பகிர்ந்து கொடுக்க முடியும் என்பதை சிந்தித்திருக்கிறோமா? அன்பு இல்லாமலும் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். ஆனால் அன்பு உள்ளவர்களால் கொடுக்காமல் இருக்க முடியாது. அன்பு செலுத்துவோமா?